Super Kerala channel. இந்த ரிசல்ட்டு தேதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 08/7/2024, 08/7/2024. Winwin கெஸிங்குடைய நாம் all board guessing ABC guessing பார்க்குறோம். ஆல் போர்டு கெஸிங் கன்ஃபார்மாக வரக்கூடிய நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும், ஆல் போர்டு கெஸிங் பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 நம்பர் கொடுக்கலாங்கன்னா நண்பா, கண்டிப்பாக ஒரு 4 வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா சைபர் வர வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 4, அப்படி இல்லை அப்படின்னா சைபர். அதே போல் ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 48. அப்படி இல்லை அப்படின்னா 0 4. இதே நம்பர்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். என்னுடைய கெஸிங்கில் இதுதான் நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையான ரிசல்ட்டை தினம் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க.